Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏதாவது பிஸ்னஸ் டிப்ஸு சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வழமையாக நான் ஷேர் பண்ணுற ரெசிபியோடு உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியாவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே பிரயோசனமாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட ஓவனை பற்றின நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில். ஸோ அதுக்கான ஒரு வீடியோவாக தான் இது இருக்க போகுது. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இதுக்கு தேவையான Ingredients வந்து நம்ம எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு Ingredients தான். ஸோ எல் கிராமங்களில் இருக்கிறவங்க கூட இந்த இன்க்ரீடியன்ட்ஸை வாங்கி பொருட்களை ஈஸியாக செஞ்சு சேல் பண்ணலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபியை தான் உங்களுக்கு ஐடியாவாக சொல்லி தந்திருக்கேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பேசிக்காக மூணே மூணு பொருள் போதும். ஆயில், அதோட சீனி, அதோட மாவு. நம்ம ரெகுலராக வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ரொட்டியெல்லாம் சுட்டு சாப்பிட்றதுக்கு மைதா மாவு, பானு அதெல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மைதா மாவு, சத்தோசைகளில் சும்மா நார்மலான கடைகளில் வாங்குகிற அந்த வெள்ளை மாவு, அதுதான் நான் இந்த பவுலால் ரெண்டு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதோட இதை நம்ம ஒரு பிஸ்னஸ் பர்பஸுக்காக செய்கிறோம். ஸோ நம்மளோட குக்கி ரெசிபி வந்து நல்லா பொங்கி வரணும், அதோட டெக்ஸ்சருக்குமே நல்லா இருக்கணும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ பேக்கிங் பவுடரையும் அதில் சேர்த்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை நான் ஆல்ரெடி ஒரு மூணு வாட்டி சலிச்சு தான் வச்சுருந்தேன். ஸோ நீங்கள் பேக்கிங் பவுடரையும் சேர்த்து சலிச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன்னு காட்டணுன்றதுக்காக தான் நான் லாஸ்ட்டாக சேர்த்துருந்தேன். ஸோ ரெண்டு கப்பு மாவோட ஒரு டீஸ்பூன் அளவு மா பேக்கிங் பவுடரையும் சேர்த்து நான் அப்படியே ஒரு பவுலில் கொட்டிட்டேன். அதோட நான் இன்றைக்கி அதே கப்பால் ஒரு கப் அளவு சீனி எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம பிளெண்டர் ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு இதுக்கு இந்த குக்கீஸுக்கு ஏதாவது ஒரு ஃப்ளேவர் சேர்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு விருப்பமான எசன்ஸை சேர்த்துக்கலாம். அதோட கலருமே விருப்பம்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலரையும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் எந்த ஃப்ளேவரும் ஆட் பண்ணலை. நான் பொதுவாகவே ஒரு ஏலக்காயை நான் பிளெண்டர் ஜாரில் சீனி அரைக்கும் போதே ஒரு நாலஞ்சு ஏலக்காயை சேர்த்து அரைச்சிட்டேன். ஸோ இந்த குக்கியோட ஃப்ளேவர் ஏலக்காய் ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வெனிலா ஃப்ளேவர் வேணும்டா வெனிலா ஃப்ளேவர், ரோஸ் ஃப்ளேவர் வேணும்டா ரோஸ் ஃப்ளேவர், உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலும். ஸோ எல்லாமே உங்களுக்கு விருப்பமான ஐடியாஸை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. அதோட நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஒரு கப் அளவு, அந்த பவுலால் ஒரு கப் அளவு அந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ மொத்தமாக நம்ம ஆயிலை சேர்த்துட்டோம்னா மாவு வந்து சீனியெல்லாம் மெல்ட் ஆகி ரொம்பவே சொத சொதையாக ஆகிரும், ஒரு மாதிரியான கன்சிஸ்டன்சியில். ஸோ பக்குவம் வந்து மிஸ் ஆகிரும்.
அப்படி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது சேர்ந்து மாவெல்லாம் மாவு சீனி எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ நமக்கு ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்பவே ஈஸியாக இந்த ரெசிபியை எல்லாராலையுமே ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடும்போது தான் ஃபீல் பண்ணுவீங்க அது எந்த அளவு ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு. ஸோ அந்தளவு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலை சேர்த்து நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அளவுகள் எல்லாமே நீங்கள் கரெக்டாக எடுங்க. நம்ம மாவு எந்த பவுலால் அளந்து எடுக்கமோ அதே பவுலால் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அளந்து எடுங்க. பொதுவாக நம்ம எடுத்திருக்கிற பொருட்கள் வந்து மூணே மூணு பொருள் தான். ஒயில், அதோட சீனி, மாவு. இப்போ மாவு வந்து எந்த அளவு எடுக்கமோ அதோட அரைவாசி பகுதி சீனி எடுக்கணும், அரைவாசி பகுதி ஆயில் எடுக்கணும். இதுதான் அளவு. அதோட அரை கிலோ மாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் மெயின். ஸோ நான் இன்றைக்கி எடுத்திருந்த அந்த மாவு வந்து அரை கிலோ, கிட்டத்தட்ட அரை கிலோ வரைக்கும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்தோம்னா சரி, அளவுகள் ரொம்ப கரெக்டாக வரும். ஸோ நான் எடுத்திருந்த ஆயில் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்படி நம்ம போல் பண்ணும்போது நல்லா போல் பண்ணி எடுக்கிற மாதிரி கிராக் இல்லாமல் வரும். ஸோ இந்த அளவில் தான் இருக்கும். மாவுகளை வந்து நல்லா அழகாக அளந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆயிலையும் அளந்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஆயிலை சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா சரி. இதுதான் பதம். ஸோ இந்த பதத்தில் தான் நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஓவன்லேயே வரும் இல்லையா இந்த மாதிரி நான்ஸ்டிக் ட்ரே, இதில் நம்ம வெறுமனே ஆயிலை தடவிட்டு இல்லாட்டி பட்டரை தடவிட்டு கூட நம்ம குக்கீஸை வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஆயில் பேப்பர் விரிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியாக நமக்கு கலண்டு வரும். நீங்கள் பட்டர் தடவிட்டு வைக்கிறீங்கன்னா கூட ஈஸியாக கலண்டு வரும், ஒட்டி பிடிக்காது. ஓவனோட வார ட்ரே வந்து நான்ஸ்டிக்ன்றதால அது ஒட்டாமல் தான் வரும். ஆயிலை தடவிட்டு நம்ம விரிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு பட்டர் பேப்பர், ஆயில் பேப்பர் எதுவுமே வீட்டில் இல்லைன்னா ஏ ஃபோர் சீட் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு பக்கமும் ஆயிலை தடவிட்டு அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் பாவிச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இப்போ ஓவனும் இல்லாமல் இதை பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பன் வீடியோவிலெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் அடுப்பில் எப்படி பேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸோ வேறு என்ன சரி டவுட்ஸ் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில், இன்ஸ்டாகிராமில், இந்த டிக்டாக்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ அளவுகளுக்கு இப்போ நம்ம ஒரு குக்கியை செய்ய போகிறோம்னா எதுனாலும் ஒரு அளவு வச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, இல்லை அரை டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு மூடி ஏதாவது ஒன்று அளவு வச்சுக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் எடுத்திருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி குக்கீஸை ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ எனக்கு ஒரு ஐம்பது குக்கீஸுக்கு மேலே தான் கிடச்சிச்சின்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மிச்சமாக இருக்கிற மாவை ஒரு டவல் வச்சு, கிச்சன் டவல் வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வைக்கும்போது மாவோட கன்சிஸ்டன்சி மாறாமல் காயாமல் அப்படியே ஈரலிப்பாகவே இருக்கும். இப்போ வாங்க எப்படி பேக் பண்ணுன்னு பார்ப்போம். நம்ம குக்கீஸ் எல்லாம் பேக் பண்ணுறப்போ நூற்றி எழுபத்தஞ்சி பாகையில் பேக் பண்ணோம்னா தான் மேலே வெடிக்காமல் வரும்.
ஸோ செல்சியஸை வந்து நூற்றி எழுபத்தஞ்சி பாகைக்கு வச்சுக்கோங்க. பொதுவாக எல்லாரோட அவன்லேயுமே மூணு மாதிரியான ஆப்ஷன் இருக்கும். சில அவன்ஸில் இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்குது. என்னோடய அவன் வந்து ரிச்சோனிக். ஸோ இதில் கொஞ்சம் பெரிய ஓவனில் இந்த ஆப்ஷனும் இருக்கும். ஃபேன் ஓவனை வந்து ஃபேன் போட்டு நம்ம பேக் பண்ணணுமா இல்லை ஃபேன் ஆஃப் பண்ணியிருக்கணுமா, சூட்டை வந்து ரெண்டு பக்கமும் மட்டும் பிரித்து கொடுக்குற மாதிரி இருந்தால் மட்டும் போதுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் ஓவனில் ஃபேனும் வேலை செய்யணும், அதே மாதிரி சூடும் வந்து ரெண்டு பக்கமும் மேலே கீழே சைட்லேயெல்லாம் பிரித்து கொடுக்கணும்னு நான் அந்த ஆப்ஷனை வச்சிருக்கேன். அதோட அந்த கம்பி எழுற நெருப்பு வந்து மேலேயும் கீழேயும் பத்துற மாதிரி வச்சுக்கணும். ஸோ மேலே மட்டும் பத்துற மாதிரியும் இருக்கும், கீழே மட்டும் இருக்கிற மாதிரியும் இருக்கும், ரெண்டுமே இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அதில் ரெண்டுமே பத்துற மாதிரி ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதோட இன்னொரு ஆப்ஷன் இருக்கும் டைமிங். டைமிங் வந்து நம்ம குக்கீஸ் எல்லாமே வந்து பொதுவாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் பேக் பண்ணுவோம். நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணியிருந்தேன் என்னோடய அவனில். சில பேர் அவனில் இந்த ஆப்ஷன் இருக்காது, இருக்காதவங்க இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஓவனை பற்றி எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இந்த குக்கீஸ் எல்லாத்தையுமே நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு என்னோடய ஓவனில் நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணியிருந்தேன். கரெக்டாக பேக் ஆகி இருந்துச்சு. கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. இந்த மாதிரி சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாகி கிடைக்கும். ஸோ குக்கீஸ் வந்து நல்லா பேக் ஆகிட்டான்னு பார்க்குறதுக்கு சூட்டோட ஒரு குக்கீஸை மட்டும் இந்த மாதிரி பெரட்டி பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கும். குக்கீஸ் பேக் ஆகிட்டான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. சேஞ்ச் ஆகினுச்சுன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக மரம் போல் இருக்கும். ஸோ இந்த டைமிங்கில் இந்த டெக்ஸ்சரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் அந்த சாஃப்டான நல்லா க்ரன்ச்சியான மொறு மொருண்ட பிஸ்கெட் கிடைக்கும். இந்த பிஸ்கெட் வந்து குக்கீஸ் வந்து நல்லா பிஸ்கெட் மாதிரி உடைக்கும் போது நல்லா உடையும். நல்ல ஒரு டெக்ஸ்சரில் அந்த பிஸ்கெட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா ரெகுலராக கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்கிட்ட டீ டைமுக்கோ ஸ்நாக் டைமுக்கோ ஸ்வீட் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே நல்ல லைட்டான ஒரு கோல்டன் கலராக வந்திருக்கு. இதுதான் நம்மளோட குக்கீஸ் நல்லா பேக் ஆகிட்டுன்றதுக்கு ப்ரூஃப். அதோட நம்ம சூடு ஆற முதலே இதை உடச்சி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுமே உடைச்சோம்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு நல்ல டெக்ஸ்சர், நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஏலக்காய் ஃப்ளேவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் நான் ஏலக்காய் சேர்த்து செஞ்சுருந்தேன். உங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டை வந்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது நல்லாவே கூல் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு வேளை அப்படியெல்லாம் செக் பண்ண தெரியலைன்னா சூட்டோடே ஒரு துண்டை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கெட்டோட டேஸ்ட் வந்து நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உடைக்கும் போதே விளங்கிருக்கும் உங்களுக்கு இந்த பிஸ்கெட்டோட டெக்ஸ்சர் எந்த மாதிரி இருக்குன்னு. நல்ல சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ டேஸ்ட்டு வந்து நல்லா பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் அதை விடையும் ரிச்சாக இருக்கும். டீ டைமுக்கோ ஸ்வீட் ஐட்டத்துக்கு இல்லை இந்த மரவ பாக்ஸ் செட் பண்ணுற ஆட்களுக்கு இந்த மாதிரி எல்லாருமே இதை மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் கலர் சேர்த்து செய்யலாம், இல்லைன்னா நெட்ஸு சேர்த்து செய்யலாம். அதோட ஒரு ஃப்ளெம்ஸ் மேலே வச்சிங்கன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எல்லாமே உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு விரும்பின மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸுக்காக செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி கடைகளில் பிளாஸ்டிக் கப்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஏரியாவில் இருக்கிற ஷாப்பில் விசாரித்து பாருங்கள். ஸோ கிடைச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இந்த கப்போட ப்ரைஸ் வந்து இருபது ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் வரும். ஸோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதோட ப்ரைஸை பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைனில் வாங்கும்போது கொரியர் பே பே பண்ணி எடுக்கணும். ஸோ ப்ரைஸ் வந்து கூடவாக வரும். அதோட உங்களோட ஏரியாவில் எங்கே இருக்கும்னு விசாரித்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் சிட்டி ஏரியாவில் இருக்கும், நீங்கள் வாங்கி கொண்டு மொத்தமாக வச்சுக்கலாம். ஸோ இதில் நம்ம எத்தனை பிஸ்கெட் வச்சுக்க போகிறோம், இதுலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அளவுகள் இருக்குது. இது இருநூற்றி ஐம்பது எம்எல் கப், இதுலேயும் முந்நூற்றி ஐம்பது எம்எல் கப் இருக்குது, அரை லிட்டர் கப்பு, ஒரு லிட்டர் கப். ஸோ நீங்கள் எந்த குவான்டிட்டியில் கொடுக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கொடுக்குற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் ஆர்டர்ஸ் கூடும்போது பெருசாக வேணும், கொஞ்சம் கூடுதலாக வேணும்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் அரை லிட்டர் ஒரு லிட்டர் கப்பில் பெக் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா பொலித்தீன் ட்ராப்பும் இருக்குது, அந்த மாதிரி பொலித்தீன் கவரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கிட்ட இந்த கப் இருக்கிறதால உங்களுக்கு நான் இதை ஈஸியாக செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ எல்லாமே உங்களோட யோசனைகளை பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் குக்கீஸ் வந்து ஏர் டைட்டான பாக்ஸில் இருந்துச்சுன்னா தான் மிச்ச நாளைக்கு அந்த க்ரன்ச்சினஸோடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கப்பில் நீங்கள் சேல் பண்ணலாம். அதோட நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் எப்படி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நம்ம தான் அதோட ப்ரைஸை வந்து நம்ம தான் கல்குலேட் பண்ணணும். ஸோ அதுக்கான ட்ரிக்கை சொல்லித்தரேன், கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ மொத்த செலவுகள்னால் மாவு, சீனி, ஆயில், ஃப்ளேவருக்கான செலவுகள் எவ்வளோன்னு பாருங்கள். அதோட ஓவனில் பேக் பண்ணுறதுக்கான செலவையும் கூட்டுங்க. அதோட பேக்கிங் சார்ஜஸையும் கூட்டுங்க. உதாரணமாக நீங்கள் பேக் பண்ணின எல்லாத்தையுமே ஒரு பதினஞ்சு பாக்ஸில் நீங்கள் சேல் பண்ண போகிறீங்க என்று சொன்னால் அதோட செலவையுமே மொத்த செலவோட கூட்டுங்க. அதோட பதினஞ்சு பாக்ஸுக்குமே நமக்கு முந்நூறுரூவா முடியுது. மொத்த செலவுமே ஒரு ஒன் தௌசண்ட் நமக்கு போயிருக்குன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐம்பது பீஸ் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ மொத்த செலவை வந்து ஐம்பது பீஸால் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கீஸ் வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணி செஞ்சிருக்கோம்னா நமக்கு விளங்கும். நம்மளோட ப்ராஃபிட்டை ரெண்டு விதமாக நம்ம கல்குலேட் பண்ணலாம். ஒன்று, ஒவ்வொரு குக்கீஸுக்குமே சின்ன சின்ன லாபம் ஒரு அஞ்சு ரூபா மாதிரி லாபம் வச்சு கொடுக்கலாம். பாக்ஸுக்கு முப்பது ரூபாய் இருபது ரூபாய் நம்ம லாபம் வச்சும் விற்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பமான ப்ராஃபிட் மெத்தட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதோட உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை சின்ன முதலை வச்சு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன், எப்படி அதில் லாபம் காண்றேன், அதை எப்படி கல்குலேட் பண்ணுறேன், எல்லா விஷயமுமே சொல்லி தந்திருக்கேன். ஸோ வீட்டில் சின்ன முதலீடு வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸை சின்ன லாபத்தில் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியையும் இந்த ஐடியாவையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இல்லைன்னா கூட நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அதோட உங்களுக்கு என்ன சரி டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுவேன். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.